பேசாமல் ரெண்டு நெஞ்சும் பேசுதே, கண் பார்வை மெல்ல தூண்டில் வீசுதே. பேசுதே பேசுதே ஆஹா, நெஞ்சமே பேசுதே ஆஹா.
Hi Janu darling, good morning.
Good morning ஆதிக்கண்ணா. என்ன ஆதி, ஆஃபீஸ் கிளம்பிட்டியா?
ஆமா ஜானு டார்லிங், ஆஃபீஸ் கிளம்பிட்டேன். இந்தியா வந்ததுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் டே ஆஃபீஸ் போக போறேன். ஸோ என்ன நீ பிளஸ் பண்ணு, ஓகே?
ம் சரிடா ஆதிக்கண்ணா, வாழ்க வளமுடன்.
ரொம்ப thanks Janu darling. ம் அப்போ ஓகே பாட்டி, நான் கிளம்பவா?
ஆதிக்கண்ணா ஒரு நிமிஷம்.
ம் சொல்லுங்க ஜானு டார்லிங்.
ஒன்றும் இல்லை ஆதிக்கண்ணா, ஏற்கனவே பாட்டி உங்ககிட்ட இதை பற்றி நிறைய டைம் பேசிட்டேன். இப்போவும் அதை பற்றி தான் பேச போகிறேன்.
ம் எதை பத்தி ஜானு டார்லிங்?
என்ன ஆதி தெரியாத மாதிரி கேட்குற? உன்னோட கல்யாணத்தை பற்றி தான் ஆதி.
ஜானு, இதுல பேசுறதுக்கு என்ன ஜானு இருக்கு? நான் தான் என் முடிவை ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டேனே, அப்புறம் என்ன?
இங்கே பாரு ஆதிக்கண்ணா, நீ இப்படியே சொன்னா எப்படி? நானும் உங்கள் அம்மாவும் அப்படி என்னடா பெருசாக ஆசைப்பட்டுட்டோம்? காலாகாலத்தில் உனக்கு ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி நீயும் உன் பொண்டாட்டியும் சந்தோஷமா வாழ்றத பார்க்கணும் தானடா ஆசைப்படுறோம். பின்ன என்னடா?
ஜானு டார்லிங், நான் ஏன் கல்யாணம் வேணான்னு சொல்றேன்னு அம்மாவுக்கு தான் புரியாது, ஆனா உனக்கு நல்லா புரியும்ல. தெரிஞ்சுக்கிட்டே கேட்டா எப்படி ஜானு டார்லிங்?
டேய் ஆதி, எனக்கு நல்லாவே புரியுதுடா. ஆனால் நீ ஏன் நினச்சி பாரு, இவ்வளோ வருஷம் நீ அந்த பொண்ணை தேடிட்ட, இதுக்கப்புறமும் அந்த பொண்ணு கிடப்பான்னு எனக்கு சுத்தமாக நம்பிக்கை இல்லைடா ஆதி. அதனால இவ்வளோ வருஷம் நீ சொல்கிறத பாட்டி கேட்டல, அதனால இந்த வருஷம் நான் சொல்கிறத கேளுடா ஆதி. எனக்காக நீ ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோடா ப்ளீஸ்.
ம் இல்லை ஜானு டார்லிங், உனக்கே நல்லா தெரியும்ல அவளுக்காக நான் எவ்வளோ வெயிட் பண்ணுறேன், அவளை நான் எவ்வளோ வருஷமா தேடிட்டு இருக்கேன்னு. ம் இல்லை ஜானு டார்லிங், என்னால் அவளை தவிர வேற எந்த பொண்ணையுமே என் வாழ்க்கையில கொண்டுட்டு வரவே முடியாது ஜானு டார்லிங், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ.
டேய் ஆதிக்கண்ணா, எனக்கு நல்லா புரியுதுடா. நீ அவளை எந்த அளவுக்கு தேடுற, எந்த அளவுக்கு விரும்புகிற எல்லாமே எனக்கு புரியுதுடா. ஆனால் கொஞ்சமாச்சும் ப்ராக்டிக்கலாக யோசிக்கணும்ல ஆதி. நீ இவ்வளோ வருஷம் அவளை தேடாத இடம் இல்லை, ஆனால் எல்லா இடத்துலையும் தேடி அவளை பற்றின சின்ன இன்ஃபர்மேஷன் கூட கண்டுபிடிக்க முடியலடா. நீ கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக யோசியாதி. பாவம்டா உங்கள் அம்மா, உனக்கு கல்யாணம் ஆகலையேன்னு சொல்லிட்டு அவள் ரொம்ப வருத்தப்படுறாடா. அதோட உன் ஏஜில் உள்ள எல்லா பசங்களுக்குமே கல்யாணம் ஆகிட்டே இருக்குதுடா. உங்கள் அம்மாவுக்கும் ஒத்தான் பெத்த பையனுக்கு ஒரு நல்லது கெட்டது பண்ணி பார்க்கணுன்னு அவளுக்கும் ஆசை இருக்காதாடா. கொஞ்ச நாள் ப்ளீஸ் ஆதி, எனக்காக நான் சொல்கிறத கேள.
என்ன ஜானு டார்லிங், இவ்வளோ வருஷமா நான் எப்போல்லாம் உடஞ்சி போய் உட்காரணும் அப்போலாம் நீ தான் எனக்கு சப்போர்ட்டா இருந்து நீ தேடுறா, கண்டிப்பா உனக்கு கிடைப்பான்னு அவ்வளோ என்னை என்கரேஜ் பண்ணியிருக்க. ஆனா இப்போ நீயே இப்படி பேசும்போது எனக்கு உண்மையாவே ரொம்ப கஷ்டமா இருக்கு ஜானு.
டே ஆதி, என்னடா இப்படி பேசுகிற? உனக்கே நல்லா தெரியும்ல பாட்டி உன்னை கஷ்டப்படுத்துகிற மாதிரி எப்பவுமே நடந்துக்க மாட்டேன் அப்படின்னு. பாட்டி எவ்வளோ வருஷம் உனக்கு ஒரு பாட்டி மாதிரி இல்லாமல் ஒரு ஃப்ரெண்டு மாதிரி எல்லா விஷயத்துலையுமே என்கரேஜ் பண்ணிட்டு தானே இருக்கிறேன். இப்போது பாட்டி இப்படி சொல்கிறேன்னா அதில் கொஞ்சம் நீ ப்ராக்டிக்கலாக யோசிக்கணும்ல. ப்ளீஸ் ஆதி, அட்லீஸ்ட் எனக்காகயாச்சும் நீ இன்னொரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறத பற்றி யோசி ஆதி.
என்ன ஜானு நீ இப்படி கேட்குற? உனக்கே நல்லா தெரியும்ல அவளை நான் எந்த அளவுக்கு விரும்புறேன்னு. ப்ளீஸ் ஜானு, என்னை இந்த மாதிரி நீ கேட்டு சங்கடப்படுத்தாது. ஏன்னா உனக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். ஆனா இந்த விஷயத்த என்னால யோசிக்க கூட முடியல ஜானு. ப்ளீஸ் என்கிட்ட நீ இந்த மாதிரி கேட்டு சங்கடப்படுத்தாத ஜானு, ப்ளீஸ்.
டேய் ஆதி, என்னடா நீ இப்படி சொல்கிற? நான் என்னதான் உங்கள் அம்மாவுக்காக உன்னை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னாலும் எனக்குமே உண்மையாகவே நீ இன்னொரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு அந்த பொண்ணு கூட சந்தோஷமாக வாழ்கிறத பார்க்கணுன்னு எனக்கும் ரொம்ப ஆசையாக இருக்காதி. அதனால தான் அது நான் இவ்வளோ தூரம் உன்னை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அதோட ஆதி, நீ கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாரு. இவ்வளோ வருஷம் அந்த பொண்ணை நீ தேடுற, ஒருவேளை அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி அவள் இந்நேரம் அவள் புருஷன் குழந்தை குட்டியோட இருந்தா அப்போ என்ன ஆதி பண்ணுவ நீ?
ஜானு, இப்போ நீ என்ன சொன்ன? அவளுக்கு கல்யாணம் ஆகி அவ புருஷன் குழந்தைங்களோட இருப்பாளா?
டேய் கண்ணா, நான் அவ புருஷன் குழந்தைங்களோட இருப்பான்னு சொல்லலடா. அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. நீ அவளையே தேடி உன் வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருக்கியோன்னு எனக்கு தோணுதுடா. அதனால ஒரு நல்ல முடிவா நீ சொல்லுவேன்னு நான் எதிர்பார்க்குறேன் ஆதி. ப்ளீஸ் ஆதி, நீ நல்ல முடிவா சொல்லாதி எனக்கு.
ஐயோ ஜானு டார்லிங், என்ன பேசுற நீ? சரி ஓகே, நீ சொல்ற மாதிரி ஒருவேளை அவளுக்கு கல்யாணம் ஆகி அவ குடும்பம் குழந்தைங்களோட இருந்தாலும் என்னால கண்டிப்பா அவ இடத்துல வேற யாரையுமே வைக்க முடியாது ஜானு டார்லிங். உனக்கே நல்லா தெரியும்ல அவளை நான் எந்த அளவுக்கு விரும்புறேன்னு. ஆனா ஜானு டார்லிங், உங்களுக்காக நாளைக்கு நான் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் பாவம் ஜானு டார்லிங், வர பொண்ணு எவ்வளோ கனவு எவ்வளோ ஆசையோட வருவா. அவளையும் என்னால ஏமாத்த முடியாது ஜானு டார்லிங், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ.
டேய் ஆதி, என்னடா நீ இப்படி நெகட்டிவா பேசுற? கொஞ்சம் பாசிட்டிவா யோசிச்சு பாரு. ஒருவேளை நாளைக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணால உன் லைஃபே மாறலாம். நீ அவளை மறந்துட்டு இவளை ஏத்துக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கலடா ஆதிக்கண்ணா.
ம், அதுக்கு வாய்ப்பே இல்லை ஜானு. எந்த பொண்ணாலையும் என் லைஃப்பை மாற்றவும் முடியாது. அவளோட இடத்த வேற எந்த பொண்ணுக்கும் என்னால் கொடுக்கவும் முடியாது. வேற எந்த பொண்ணும் அவ இடத்துக்கு வரவும் முடியாது.
ம் இல்லை ஆதி, கண்டிப்பாக வரப்போகிற பொண்ணால உன் லைஃப் மாறும்னு எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது. ம் சரி ஓகே ஆதி, இவ்வளோ வருஷம் நீ சொன்னதை பாட்டி கேட்டேன், இப்போது நான் சொல்கிறது நீ கேளு, ஓகேவா?
இல்ல புரியல ஜானு.
இங்கே பாரு ஆதி, இவ்வளோ வருஷம் பாட்டி உனக்கு எல்லா விஷயத்துலையுமே சப்போர்ட்டாக இருந்திருக்கேன். ஆனால் இப்போது பாட்டி கேட்குறது ஒரே ஒரு விஷயம் தானே. ப்ளீஸ் ஆதி, எனக்காக கல்யாணம் பண்ணிக்கோ. நான் உனக்கு மூணு மாதம் டைம் தரேன் ஆதி. அதுக்குள்ளார தயவு செஞ்சு உன் மனசை மாற்றிக்க ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு மூணு மாதத்துக்குள்ளார நல்ல முடிவாக சொல்லு ஆதி.
ஜானு என்ன பேசுற ஜானு? எப்படி ஜானு மூணு மாசத்துக்குள்ளார என் மனசை மாத்திட்டு சின்ன ஒரு பொண்ணை என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியும்? கண்டிப்பா என்னால முடியாது ஜானு, ப்ளீஸ் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணு.
டே ஆதிக்கண்ணா, நீ என்ன புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுடா. நீ எப்படி இந்த விஷயத்துல இவ்வளோ அடமண்டா இருக்கியோ, உன்னோட பாட்டிடானா நானும் இந்த விஷயத்துல அடமண்டா தான் இருக்க போறேன். அதெல்லாம் எனக்கு தெரியாது ஆதி. உனக்கு மூணு மாதம் டைம். மூணு மாசத்துல உன் மனசை மாறி நீயா எந்த பொண்ணாச்சும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் எனக்கு ஓகே. இல்லை பாட்டியா உனக்கு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கவும் ரெடி. ஆனால் நீ கல்யாணம் பண்ணுறதுக்கு ஓகே சொல்லணும் ஆதி. இவ்வளோதான் ஆதி என் முடிவு. நீ நல்ல முடிவாக எடுப்பேன்னு நான் நம்புறேன் ஆதி.
ஹே ஜானு, என்ன நீ பாட்டுக்கு சொல்லிட்டு போயிட்டே இருக்க? இங்க பாரு ஜானு, என் முடிவுல எந்த மாற்றமும் இல்ல.
ஏன் முடிவுலையும் எந்த மாற்றமும் இல்லாதி. சீக்கிரமா மூணு மாசத்துக்குள்ளார நல்ல முடிவா சொல்லு. பாட்டி உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஐயோ ச்சே, என்ன பாட்டி எல்லாம் தெரிஞ்சும் இப்படி சொல்லிட்டு போறாங்க. ஐயோ கடவுளே, உனக்கே நல்லா தெரியும்ல அவளை நான் எவ்வளவு வருஷமா தேடிட்டு இருக்கேன்னு. எப்போதான் அவளை என் கண்ணுக்கு காட்ட போறேன்? நீ எங்கடி இருக்க? எப்போதாண்டி என் கண்ணு முன்னாடி வர போற?
ம் என்ன லக்ஷ்மிமா, காலையிலே தரகர் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போறாரு. ம் மறுபடியும் பெண் பார்க்கும் படலமா? ஐயோ பாவம் வைஷு. ம் ஆமா மித்து, தரகர் தான் வந்துட்டு போறாரு. ஆனா வைஷுக்காக இல்ல, உனக்கு தான் நல்லா வரணும்னு எடுத்துட்டு வந்தாரு. அதான் சரியான முடிச்சிடலான்னு இருக்கேன். ம், நீ என்ன மித்து சொல்ற? லக்ஷ்மிமா என்ன சொல்றீங்க? எனக்கு வரன் பாக்குறீங்களா? ஏன் லக்ஷ்மிமா, முதல்ல நம்ம வைஷுக்கு முடிப்போம்.
ஓ அப்படிங்களா மித்து மேடம்? ம் அது சரி. என்ன சீக்கிரமா கல்யாணம் பண்ணி பேக் பண்ணி அனுப்பிட்டு நீ அம்மாவும் ஜாலியாக இங்கே இருக்கலான்னு பார்க்குறீங்களா? ம் விடவே மாட்டேன். அம்மா உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னதுதான், எனக்கும் மித்துக்கும் ஒரே நாளில் கல்யாணம் நடக்கிறதா இருந்தா நான் கல்யாணம் பண்ணிப்பேன், இல்லைன்னா நான் பண்ணிக்க மாட்டேப்பா.
வைஷு என்னடி எப்ப பார்த்தாலும் இதையே சொல்லிட்டு இருக்க? அடியே நம்ம என்ன ஃபேண்டசியான உலகத்துல அடி இருக்கோம், நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கிறதுக்கு? ம் வைஷு, முதல்ல அம்மா பாக்குற மாதிரி நீ நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு போவியா? அதுக்கப்புறம் நானும் கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஓகேவா?
நோவே மித்ரா மேடம், அம்மா உங்ககிட்ட ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். ஒன்று மித்துக்கும் முதல்ல கல்யாணம் நடக்கணும், இல்லைன்னா எனக்கும் மித்துக்கும் ஒரே நாளில் கல்யாணம் நடக்கணும். இதை தவிர என்னை மட்டும் தனியாக பேக் பண்ணி ஃபர்ஸ்ட் அனுப்பணும்னு நீங்கள் ரெண்டு பேரும் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அந்த நினப்பை குழி தோண்டி புதைச்சிருங்க. ஏன்னா என்னோட முடிவில் எந்த மாற்றமும் இல்லை.
ம் இல்ல லக்ஷ்மிமா, வைஷு உங்களை பிரைன் வாஷ் பண்ணி உங்க மைண்டை மாத்தலாம்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கா. லக்ஷ்மிமா, அந்த ஜோசியர் என்ன சொன்னாரு? வைஷுக்கு கல்யாண தசை வந்துருச்சு, இப்போ கல்யாணம் பண்ணா கரெக்டா இருக்கும் தானே சொன்னாரு. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் வைஷுக்கே கல்யாணம் முடிச்சிடலாம், சரியா?
என்ன மித்ரா மேடம் மறந்துட்டீங்களா? அதே ஜோசியர் தான் இன்னும் ஒன் மந்த்ல உங்களுக்கு கல்யாண தசை வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காரு. ஸோ வீணா எனக்கு ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணலான்னு என்ன இருந்துச்சுன்னா அதை தூக்கி போட்டுருங்க. அம்மா நான் சொன்ன மாதிரி தான் மித்துக்கு ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணிட்டு அடுத்து எனக்கு கல்யாணம் பண்றதா இருந்தா நான் கல்யாணம் பண்ணிப்பேன், இல்லைன்னா நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
ஏய் என்னடி நானும் பார்த்துட்டு இருக்கேன், சும்மா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அவளுக்கு ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணி வைங்க, இவளுக்கு ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணி வைங்கன்னு மாத்தி மாத்தி சொல்லிட்டே இருக்கீங்க. இங்க பாருங்கடி, நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு அம்மாவா உங்க ரெண்டு பேருக்குமே நான் கல்யாணம் பண்ணி வைக்க தான் போறேன். கடவுள் கருணையில ரெண்டு பேருக்கும் ஒரே நாள்ல கல்யாணம் நடந்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். அந்த மாதிரி மாப்பிள்ளை வந்தா கூட நான் பண்ணி வைக்கிறதுக்கு ரெடியா தான் இருக்கேன். ஒழுங்கா ரெண்டு பேரும் கல்யாணம் பண்றதுக்கு ரெடி ஆகுங்க, புரிஞ்சதா? என்ன லட்சுமிமா இவ்ளோ சிட்டா சொல்றீங்க? எனக்கு என்னமோ அந்த தரகர் அடிக்கடி வந்து வந்து உங்களை நல்லா பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்காரோன்னு தோணுது. ம் லட்சுமிமா, அந்த தரகர் அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போறத பார்த்தா அவர் வரன் கொண்டுட்டு வர மாதிரி தெரியல. எனக்கு என்னமோ நீங்க போடுற காஃபி அடிக்கடி குடிக்கிறதுக்காக தான் அவர் இங்க அடிக்கடி வந்துட்டு போறாரோன்னு தோணுது. என்ன வைஷு, உனக்கு என்னடி தோணுது?
அம்மா ஒருவேளை மித்து சொல்றதுதான் சரியோ? அந்த தரகர் உங்க காஃபியை குடிக்கிறதுக்காக தான் அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வராரோ? ஆனா உங்க காஃபி ரொம்ப சுமாரால இருக்கும், அதை குடிக்கிறதுக்காக அவர் எதுக்கு அடிக்கடி வரணும்?
ஆ, இப்போ என்னடி சொன்ன? என் காஃபி சுமாரா இருக்குமா? அது சரி, நாளைக்கு கல்யாணம் ஆகி புருஷன் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அம்மா உன் காஃபியை நான் ரொம்ப மிஸ் பண்றேன், அம்மா உன் சாப்பாட்டை நான் ரொம்ப மிஸ் பண்றேன்னு ரெண்டு பேரும் புலம்புவீங்கல்ல, அப்போ வச்சுக்கிறேன்டி உங்க ரெண்டு பேருக்கும். இங்க பாருங்கடி, சும்மா எல்லா விஷயத்துலயும் விளையாட்டுத்தனமா இருக்க மாதிரி இதுலயே விளையாட்டுத்தனமா இருக்கணும்னு நினைக்காதீங்க. நான் வரேன்னு பாப்பேன், யாருக்கு அமையுதோ அவங்க ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணிக்கணும், புரிஞ்சதா?
ஐயோ என்ன லக்ஷ்மி இப்படி சொல்ற? ம், சரி ஓகே, மூணு பேருக்கும் ஏத்த மாதிரி என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, பேசாம அதை சொல்லிடவா?
என்னடி?
ம் அது ஒன்றும் இல்லைம்மா. ம் எப்படியா இருந்தாலும் ஒன்று மித்து எனக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லைன்னா எனக்கும் மித்துக்கும் ஒரே நாளில் கல்யாணம் ஆகணும்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? ம், பேசாம இதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் என்னன்னா, எனக்கும் மித்துக்கும் ஒரே மாப்பிள்ளையே பார்த்துருங்கம்மா. நாங்கள் ரெண்டு பேரும் அவனையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரெண்டு பேரும் ஒரே வீட்லயே இருப்போம். அப்போ எல்லாரோட ப்ராப்ளமுக்கும் சொல்யூஷன் கிடைச்ச மாதிரி ஆயிட்டுல. <laughs> எப்படிம்மா என்னோட ஐடியா? ஏ மித்து எப்படி?
ஏ வைஷு சூப்பர் ஐடியாடி. லக்ஷ்மிமா பேசாம எனக்கும் வைஷுக்கும் ஒரே மாப்பிளையே பாத்துக்கோங்களேன். பேசாம ஒரே மாப்பிளையே நானும் வைஷுவும் கல்யாணம் பண்ணிக்கிறோம். என்ன வைஷு, ஓகே தானே உனக்கு?
சின்ன மித்து இப்படி கேட்டுட்ட? Double okay அம்மா, பேசாம ஒரே மாப்பிள்ளையே எங்க ரெண்டு பேருக்கும் பாத்துருங்க, ஓகேவா?
என்னது சூப்பர் ஐடியாவா? அடி வாங்க போறீங்க ரெண்டு பேரும். ஏடி என்னடி பேச்சு இதெல்லாம்? ஒரே மாப்பிள்ளையே ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிப்பீங்களா? ம் அது சரி, நாளை பின்ன சக்காலத்தி சண்டை வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்க ரெண்டு பேர் தாண்டி அடிச்சிட்டு கிடக்கணும். ம் சரி சரி, உங்களோட விளையாட்டெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு ஒழுங்கா ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு ரெடி ஆகிற வழியை பாருங்க, சரியா?
சரி சரி, கல்யாணம் பண்ற எபிசோட்லாம் வரதுக்கு இன்னும் நிறைய நாள் இருக்கு. ஸோ அதனால இப்போ நானும் மித்துவும் ஆஃபீஸ் கிளம்பிட்டோம். ஸோ எங்களுக்கு போய் லஞ்ச் பேக் எடுத்துட்டு வரீங்களா?
ம் ஆமா லட்சுமிமா, டைம் ஆயிடுச்சு பாருங்க, சீக்கிரம் போய் லஞ்ச் பேக் எடுத்துட்டு வாங்க. ம் அது சரிடி, இவ்வளோ நேரம் ரெண்டு பேரும் கதை அளந்துட்டு இருந்தீங்க, அப்போல்லாம் டைம் ஆயிடுச்சுன்னு தெரியல, இப்போதான் டைம் ஆயிடுச்சுன்னு தெரியுதா? சரி சரி, ரெண்டு பேரும் வெந்நீரை காலில் ஊத்திக்கிட்ட மாதிரி குதிக்காதீங்க, நான் போய் ரெண்டு பேருக்கு லஞ்ச் எடுத்துட்டு வரேன்.
ம் மித்து, அம்மா வர வர நம்ம கல்யாண விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காங்கல்ல. ம் அது சரி, அம்மாவுக்காகயாச்சும் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும் போல இருக்கே.
வைஷு என்னடி, லக்ஷ்மிமாக்கு தான் எதுவுமே தெரியாது, ஆனா உனக்கு எல்லாம் தெரியும்லடி, தெரிஞ்சுட்டே நீயே என்கிட்ட இப்படி கேட்டா எப்படி வைஷு? வைஷு ப்ளீஸ் வைஷு, எனக்காக லக்ஷ்மிமாக்காக நீயாச்சும் கல்யாணம் பண்ணிக்கோ வைஷு ப்ளீஸ்.
மித்து என்ன மித்து பேசுற நீ? அதுக்காக லாஸ்ட் வரைக்கும் நீ இப்படியே இருக்க போறியா? இங்க பாரு மித்து, எல்லாரோட லைஃப்லையும் மாற்றம்னு ஒன்று கண்டிப்பா வரும் மித்து. நீ நம்பு மித்து, கண்டிப்பா உனக்கு பிடிச்ச மாதிரி உன் லைஃப் மாறும் மித்து. ம் இங்க பாரு மித்து, நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், இதுல எந்த மாற்றமும் இல்லை, புரிஞ்சதா?
வைஷு என்னடி இப்படி சொல்ற நீ? இங்க பாரு வைஷு, நீ என்ன சொன்னாலும் சரி, என்னால யாரையும் கல்யாணம் பண்ணிக்க முடியாது வைஷு.
ஓ சரிங்க மேடம், உங்க முடிவுல நீங்க எப்படி ஆடமண்டா அப்படியே இருக்கீங்களோ அதே மாதிரி தான் என் முடிவுலையும் எந்த மாற்றமும் இல்லை, நானும் ஆடமண்டா அப்படியே தான் இருக்க போறேன்.
வைஷு என்னடி இப்படி சொல்ற நீ?
ம் சரி சரி, உடனே சீரியஸ் மோடுக்கு போயிடாத. அம்மா கிட்ட சொன்னதுதான் உன்கிட்டயும். கல்யாண எபிசோட் வரத்துக்கு இன்னும் நிறைய நாள் இருக்கு. ம் ஸோ நமக்கு டைம் ஆயிடுச்சு, ஆஃபீஸ் கிளம்பலாமா?
ம் சரிடி.
டேய் மச்சான் ஆதி, இங்க என்னடா நடக்குது? இப்படி காலையில இருந்து ஷாக்கு மேல ஷாக்கு. நீ என்னடா இன்னைக்கு ஆபீஸ் வரணும் என்கிட்ட இன்ஃபார்மே பண்ணல? ஆமாண்டா ஆதி, நீ ஆபீஸ் வருவனே இங்க யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. எங்களுக்கு அதுவே ஷாக்கு தான். அதுவும் வந்தது வராதுமா நீ இப்படி பண்ணுனது ரொம்ப ஷாக்குடா ஆதி. ஆமாண்டா ஆதி, என்னடா நீ இப்படி வந்த முத நாளே இப்படி பண்ணி வச்சிருக்க, ஏன்டா ஆதி ஏன்? உஃப், ரெண்டு பேரும் பேசி முடிச்சிட்டீங்களா? இப்போ எதுக்கு ரெண்டு பேரும் இவ்ளோ டென்ஸ்டா இருக்கீங்க? ஹா, நான் அப்படி என்ன பண்ணிட்டேன்? ஏன் இந்த ஆபீஸ்க்கு நான் வரக்கூடாதா என்ன? ஐயோ டே ஆதி, இது உன்னோட ஆபீஸ் தான், நீ எப்ப வேணாலும் வா எப்ப வேணாலும் போ, அத பத்தி நாங்க கேட்கலடா. ஆனா வந்தது வராதுமா என்னடா பண்ணி வச்சிருக்க? எதுக்குடா இப்படி பத்து மெம்பர்ஸ் கிட்ட டிஸ்மிஸ் பண்ணி வச்சிருக்க? ஆமாண்டா ஆதி, இப்படி நீ வந்த முத நாளே பத்து ஸ்டாஃப் கிட்ட டிஸ்மிஸ் பண்ணுவேன்னு இங்க யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அதுதான் பெரிய ஷாக்கு. உஃப், இதான் மேட்ரா? நான் கூட என்னமோ ஏதோன்னு பதறிட்டேன் போங்க. ம் ஆமா, பத்து பேரை டிஸ்மிஸ் பண்ணிட்டேன். ஏன்டா என்னாச்சு? டேய் மச்சான், என்னடா நீ பத்து பேரை டிஸ்மிஸ் பண்ணிட்ட, அதனால இப்போ என்னன்னு இவ்ளோ கூலா ஆன்சர் பண்ணிட்டு இருக்க? டேய் அது நீ புரிஞ்சுதான் பேசுறியாடா? டேய் அவங்க எல்லாம் நம்ம ஆபீஸோட எக்ஸ்பீரியன்ஸ்ட் எம்ப்ளாயிஸ் தான், அவங்கள எதுக்குடா டிஸ்மிஸ் பண்ண? ஆமா ஆதி, அவங்களாம் ரொம்ப வருஷமா நம்ம ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் அதோட வந்தனாலே இப்படி டிஸ்மிஸ் பண்ணுவேன்னு இங்க யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. டேய் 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 போதும்டா, ரெண்டு பேர் நிறுத்துங்க. இப்ப என்னடா அவங்க ரெண்டு பேருக்கும்? அவங்கள நான் ஏன் வேலையை விட்டு தூக்கணும்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதானே. டேய் அவங்களாம் எக்ஸ்பீரியன்ஸா இருந்து என்னடா பிரோஜனம்? சுத்தமா டிசிப்ளினே இல்லை மச்சான். எனக்கு ஃபர்ஸ்ட் டிசிப்ளின் தான்டா இம்பார்ட்டன்ட். சரி ஓகே, டிசிப்ளின் தான் இல்லை, அட்லீஸ்ட் ஒர்க்லாம் எப்படி பண்ணிருக்காங்கன்னு அவங்க ரிப்போர்ட்ஸ்லாம் எடுத்து பார்த்தா பெருசா இம்ப்ரெசிவா எதுவுமே இல்லடா. அதான் எல்லாமே ஒரே மைனஸா இருந்துச்சு. இவங்களுக்கு வெட்டியா சம்பளம் கொடுக்கறதுக்கு நான் ரெடியா இல்லை, அதான் பத்து பேரையுமே தூக்கிட்டேன். சரி ஓகே ஆதி, நீ சொல்ற மாதிரி பெருசா அவங்க இம்ப்ரெசிவா ஒர்க் பண்ணலனே வச்சுக்கலாம். பட் பட் அவங்களுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருக்கலாம்ல. இப்படி எடுத்தோடனே டிஸ்மிஸ் பண்ணா என்ன அர்த்தம் ஆதி? இந்த விஷயம் மட்டும் வெளியில தெரிஞ்சதுன்னா நம்ம கம்பெனிக்கு தானே பிளாக் மார்க் ஆகும். அர்ஜுன், இது ஒன்றும் ஸ்கூல் இல்லடா அவங்களுக்கு வார்னிங் கொடுக்க. அஃப்கோர்ஸ் இப்போ நீங்க ரெண்டு பேர் தானே சொன்னீங்க அவங்களாம் எக்ஸ்பீரியன்ஸ்ட் கேண்டிடேட்ஸ் அப்படின்னு. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்ஸ்க்கு ரெஸ்பான்சிபிலிட்டி அஃப்கோர்ஸ் நிறைய இருக்கணும்ல, அது அவங்க கிட்ட சுத்தமா இல்லை, அதான் தூக்கிட்டேன். உஃப், டே அர்ஜுன், இவங்கிட்ட இதுக்கு மேல பேசி நோ யூஸ்டா. அதான் நடந்து முடிஞ்சிருச்சு, இனிமே எதையும் நம்மளால மாத்த முடியாது. டே ஆதி, என்னடா இது சர்ப்ரைஸ்? நீ நியூ பிரான்ச்சுக்கு தானடா போறேன்னு சொன்ன, இப்போ என்னடா சடனா இந்த பிரான்ச்சுக்கு வந்து விசிட் பண்ணிருக்க? ஆமாண்டா வருண், நியூ பிரான்ச்சுக்கு தான் போலான்னு இருந்தேன். சரி ஓகே, ஒன்ஸ் நம்ம இந்த பிரான்ச்சை விசிட் பண்ணிட்டு போலான்னு தான் இங்க வந்தேன். ம் பார்த்தா இங்கே ஒர்க் எதுவுமே ப்ராப்பராக நடக்கலடா. ஸோ அதனால டிசைட் பண்ணிட்டேன், ஓகே நான் இந்த பிரான்ச்லேயே இருக்கலாம் அப்படின்னு. ஸோ அதனால என் டிசிஷனை மாற்றிட்டேன்டா. பேசாமல் நீயும் அர்ஜுனும் நியூ பிரான்ச்சை வந்து டேக் கேர் பண்ணிக்கோங்க, நான் இந்த பிரான்ச்சை டேக் கேர் பண்ணிக்கிறேன். ஓகே what, நாங்கள் நியூ பிரான்ச்சை டேக் கேர் பண்ணிக்கணுமா? டேய் ஆதி, என்னடா விளையாடுறியா நீ? டேய் நியூ பிரான்ச்சை நாங்க எப்படிடா டேக் கேர் பண்ணிக்க முடியும்? வருண், அர்ஜுன், நான் டிசைட் பண்ணிட்டேன், நீங்க ரெண்டு பேர் தான் நியூ பிரான்ச்சை பார்த்துக்க போறீங்க, நான் இந்த பிரான்ச்சை தான் பார்த்துக்க போறேன். ஓகே, இதுதான் final decision and you may go now.
அருண், இதுக்கப்புறம் இவன்கிட்ட பேசுறது வேஸ்ட் ஆஃப் டைம் டா. அஃப்கோர்ஸ் அவன் ஒரு டைம் டிசிஷனை மேக் பண்ணிட்டா அதுக்கப்புறம் டிசிஷனை மாத்திக்க மாட்டான்னு நமக்கு நல்லாவே தெரியும். ம் எனிஹவ் அவனுக்கு எப்போ நியூ பிரான்ச் வரணும்னு தோணுதோ அப்போவே வந்துக்கட்டும். ஆமாண்டா அர்ஜுன், நீ சொல்றதும் சரிதான். ம் ஓகேடா மச்சான், நாங்க ரெண்டு பேருமே நியூ பிரான்ச்சை டேக் கேர் பண்ணிக்கிறோம். ம் உனக்கு எப்போ நியூ பிரான்ச் வரணும்னு தோணுதோ அப்போவே நீ வந்துக்கோடா. ம் ஓகேடா, நியூ பிரான்ச்க்கு எப்போ எனக்கு வரணும்னு தோணுதோ அப்போ நான் கண்டிப்பா வரேன். ஓகேவா?
மித்து, என்னடி இது? ஈவினிங் சீக்கிரமா கிளம்பணும்னு லஞ்ச்லேருந்து என்னை பாடா படுத்திட்டு இப்போ என்னடானா நீ ஏன் இவ்வளோ லேட்டாக வந்திருக்க? உனக்காக நான் எவ்வளோ நேரமா இங்கே வெயிட் பண்ணுறேன்னு தெரியுமா?
ஐயோ வைஷு, எனக்கு மட்டும் என்ன தலையெழுத்தடி லேட்டாக வரணும்னு? ஏண்டி கரெக்டாக கிளம்ப போகிற டைமில் அந்த மொட்டை தலையை மேனேஜர் கிட்ட மாட்டிட்டேன்டி. அந்த ஆள் என்னை பிளேடு போட்டு இவ்வளோ நேரம் அரு அருன்னு அறுத்துட்டாண்டி. சரி நீயாச்சும் என்னை வந்து காப்பாற்றுவன்னு பார்த்தா நீ என்னடானா இங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருக்க. வைஷு, நீ உள்ளே வந்து என்னை கூட்டிகிட்டு போயிருக்கலாம்லடி. ஹா, நீ வருவன்னு நான் எவ்வளோ நேரமாக வெயிட் பண்ண தெரியுமா?
அச்சோ சாரிடி மித்து, நீ இந்த மொட்டை தலையன்ட்ட மாட்டிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியாதுடி. இல்லைன்னா முன்னவே வந்திருப்பேன். நானே இந்த கவிதை சொல்லி சாவடிப்பானே தான் அந்த கண்ணை அவன் வந்துருவானோங்கிற பயத்துல தாண்டி ஒளிஞ்சு ஒளிஞ்சிட்டு நின்று, அதனால தாண்டி உள்ள வர முடியல. சாரி மித்து.
ஐயோ வைஷு, என்னடி சொல்ற? அப்போ வெங்கி இன்னைக்கு வந்து உனக்கு லவ் லெட்டர் கொடுத்து கவிதை எதுவும் சொல்லலையா? ச்சே, மிஸ் ஆகிடுச்சு போ.
ஆ அது சரி. ஏண்டி அவன் அவன் ட்விட்டர் இன்ஸ்டான்னு அப்படி லவ் பண்ணிட்டு இருக்கான். இவன் என்னடானா இன்னும் பாகவதர் மாதிரி லவ் லெட்டர் கொடுத்து கொடுத்து டார்ச்சர் பண்ணுறான். நானே இன்னைக்கு ஒரு நாள் அவன்கிட்டேருந்து தப்பிச்சிட்டோன்னு சந்தோஷத்தில் இருக்கேன். ம் மேடம் மிஸ் பண்ணிட்டீங்கன்னு ரொம்ப வருத்தப்படுறீங்களோ? இருடி இரு, நாளைக்கு உன்னை பிரவீன் கிட்ட கோத்து விடுறேன்.
ஐயோ வேண்டாமா தாயே, வெங்கியாச்சும் பரவாயில்ல, ஒரு தடவை சொல்லிட்டா போயிடுவான். ஆனால் அந்த பிரவீன் இருக்கானே சாகடிப்பாண்டி. ம் ஓகே வைஷு, ஆர்ஃபனேஜ் போக வேற டைம் ஆயிடுச்சு. குழந்தைங்க எல்லாரும் அங்கே வெயிட் பண்ணுவாங்க. அதோட திங்ஸ்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வேற கிளம்பணும்டி. கிளம்பலாமா?
சரி மித்து, சரி கிளம்பலாம். ம் ஏதோ இது நியூ பிரான்ச் ஆஃபீஸாக இருக்கிறதுனால நம்ம இஷ்டத்துக்கு காலையில் வரோம், ஈவினிங் ஒர்க் முடிஞ்சோடனே நம்ம இஷ்டத்துக்கு கிளம்புறோம். எல்லாம் இந்த புது எம்டி வர வரைக்கும் தானே. ம் எம்டி மட்டும் வந்துட்டார்னா அதுக்கப்புறம் இப்படிலாம் நம்ம நினச்ச நேரத்துக்கு கிளம்ப முடியாதுல்ல.
ஆமாம் வைஷு, இது நியூ பிரான்ச் ஆஃபீஸாக இருக்கிறதுனால எம்டி யாருன்னே இப்போ வரைக்கும் தெரியலை. ம் அது சரி, எம்டி வரப்படி வரட்டும், நம்ம அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல வாடி கிளம்பலாம். திங்ஸ்லாம் நிறைய வாங்கிட்டு ஆர்ஃபனேஜ் கிளம்பணும்டி, போலாம் வா. வைஷு, இப்போ எதுக்கு நீ வண்டி நிறுத்தி வச்சிருக்கீங்க?
ஐயோ மித்து, என்னடி மறந்துட்டியா? இன்னைக்கு பசங்க எல்லாம் சாப்பிட்றதுக்கு கேக் வேணும்னு சொன்னாங்கல்ல, அதை வாங்கவே மறந்துட்டோம் பாரு.
ஆமா வைஷு, சுத்தமா மறந்தே போயிட்டேன் பாரு. நல்ல வேலைடி இப்போ வச்சு உனக்கு ஞாபகம் வந்துச்சு. இல்லைன்னா கேக் வாங்காம போயிருந்தா பசங்கெல்லாம் ஏமாந்து போயிருப்பாங்களே. சரி ஓகேடி, வா ரெண்டு பேரும் போய் வாங்கிட்டு வந்துடலாம்.
மித்து அங்க பாருடி எவ்வளோ டிராஃபிக்காக இருக்குன்னு. இதில் ரெண்டு பேரும் வண்டியை ஓட்டிக்கிட்டு ரோடை கிராஸ் பண்ணி போயிட்டு வர்றதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லடி. ஒன்று பண்ணலாம், நீ இங்கே வெயிட் பண்ணு, நான் போய் ரோடை கிராஸ் பண்ணி போய் கேக் வாங்கிட்டு வந்துடுறேன், ஓகேவா?
இல்லடி வைஷு, தனியா நீ எப்படி போவ?
மித்து, இது உனக்கே கொஞ்சம் ஓவரா தெரியல. அடி ஆப்போசிட்ல தானடி பேக்கரி இருக்கு, ஒரு கிராஸ் பண்ணினா நான் போய் வாங்கிட்டு வந்துட போறேன். ம் மித்து, இருந்தாலும் நீ லக்ஷ்மி அம்மா விட ரொம்ப ஓவரா பண்றடி. நீ இங்கே வெயிட் பண்ணி, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
சரி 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 ஓகேடி, பத்திரமா போயிட்டு வா. ஐயோ என்ன இன்னைக்குன்னு பார்த்து இவ்வளோ டிராஃபிக்கா இருக்கு. ம் பாவம் வைஷு என்ன ரோட் கிராஸ் பண்ணாம எங்கேயே நிக்கிறாளே.
ஐயோ ஐயோ ஐயோ, டேய் எவன்டா அது? ஹா, இடிக்கிறது இடிச்சு காருக்குள்ளாரே திமிர்த்தனமா இன்னும் உட்காந்துருக்க. வெளியில வாடா முதல்ல, வெளியில வா முதல்ல. டேய் இப்ப மட்டும் மரியாதையா நீ கார்ல இருந்து கீழ இறங்கி வரல, அவ்வளவுதான், இங்க நடக்கிறதே வேலையா இருக்கும். ஒழுங்கு மரியாதையா கீழ இறங்கி வாடா.
நீயா?
நீயா? அதானே உங்களுக்குலாம் வேற வேலையே இல்லையா? எப்ப பார்த்தாலும் பணக்கார திமிர காட்டுறதே தான் வேலையா?
ஏய் என்னடி, நானும் பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்கேன். ஹா, என்னடி உனக்கு பிரச்சனை? என்ன பிரச்சனை? ஹா
பாருங்க மிஸ்டர், தேவையில்லாம இப்படி பப்ளிக்ல என்ன வாடி பொடின்னு சொல்ற வேலை வச்சுக்கிட்டீங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
ஏய் என்னடி, ஹா அப்படிதான் சொல்லுவேன், அப்படி தாண்டி சொல்லுவேன். என்னடி பண்ணுவ? ஹா என்ன பண்ணுவ?
இங்க பாருங்க மிஸ்டர், எனக்கு வாய் இருக்கு, என் வாயிலேருந்து வாடா போடான்னு வரும், புரிஞ்சதா?
அடச்சீ, வாய மூடு. நான் ஒன்னும் உன்ன மாதிரி வெட்டியா இல்லை, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
ஹலோ மிஸ்டர், என்ன நீங்க பாட்டுக்கு உங்க வண்டியில வந்தீங்க, ஓரமா நின்றுகிட்டு இருந்த என் வண்டி மேல இடிச்சிங்க, எல்லா திங்ஸையும் கீழே தள்ளி விட்டுட்டு இப்போ என்னடானா நீங்க பாட்டுக்கு எனக்கு வேலை நிறைய இருக்கு கிளம்புறேன்னு சொல்றீங்க. ஆ, நான் மட்டும் இங்க என்ன வேலை வெட்டி இல்லாம வெட்டியா நின்றுட்டு இருக்கேனா?
வாட்? நான் வந்து உன் வண்டியில வேணும்னு இடிச்சனா? ஆமா, நான் காலையிலே வேண்டிட்டு வந்த பாரு, உன் வண்டி எங்க நின்னுட்டு இருக்கு, நான் தேடி வந்து இடிக்கலான்னு. ஏய் உன்னை எவண்டி நடு ரோட்ல வண்டியை நிறுத்தி வச்சுட்டு அங்க போய் பப்பரப்பான்னு வேடிக்கை பார்க்க சொன்னது? ஹா
என்னடா ஹா, நானும் போனா போட்டுன்னு பொறுமையா இருந்தா ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கேன். ஹா, நான் வண்டியை நடு ரோட்ல நிறுத்தி வச்சிருந்தேனா? நான் வண்டியை ஓரமா தாண்டா நிறுத்தி வச்சிருந்தேன், நீ தாண்டா கண்ணு தெரியாம வண்டியை மேல இப்படி ஏத்தி வச்சிருக்க.
அடச்சை வாய மூடு. உன் மூஞ்சில எல்லாம் முழிக்கவே கூடாதுன்னு இருந்தடி. உன் மூஞ்சில போய் முழிச்ச மாதிரி எங்க போய் முட்டிக்கிறதுனே தெரியல. நீ இப்படியே கத்திட்டு கடா, நான் கிளம்புறேன்.
ஆமா, இங்க நாங்க மட்டும் உன்னை எப்படா திரும்ப பாப்போம்னு தவமா தவம் கிடந்தோம் பாரு. ஏ இங்க பாரு, அனாவசியமா எனக்கு உங்ககிட்ட பேசுறதுக்கெல்லாம் சுத்தமா டைமே இல்லை. ஒழுங்கு மரியாதையா கீழே விழுந்த திங்ஸ் எல்லாத்துக்கும் காசை கொடுத்துட்டு அதோட என் வண்டியை இடிச்சு ஸ்கிராச் பண்ணி வச்சிருக்க அந்த டேமேஜை சரி பண்றதுக்கும் காசை கொடுத்துட்டு ஒழுங்கா இடத்த காலி பண்ணு.
வாட்? இது எல்லாத்துக்கும் நான் காசு கொடுக்கணுமா? ஆ இது நல்லா கதையா இருக்கே. நீயே வச்சிருக்கிறது ஓட்ட வண்டி, அது இதுக்கு முன்னாடி எத்தனை இடத்துல விழுந்து இப்படி டேமேஜ் ஆயிருக்குன்னு தெரியல. ஆ நல்லா பணக்கார ஒரு பையனா கிடைச்சிட்டா போதுமே, எல்லாத்தையும் அவங்க தலையிலேயே நல்லா கட்டி விடலாம்னு நினைச்சு வச்சிருப்ப போல. ஆ
இந்த மாதிரி கேவலமான புத்திலாம் எனக்கு கிடையாது, சரியா? ஒழுங்கு மரியாதையா நீ தட்டி விட்ட பொருளுக்கும் என் வண்டியை இடிச்சு டேமேஜ் பண்றதுக்கும் காசை எடுத்து வைக்கிற, இல்லை அவ்வளோதான், கத்தி கூப்பாடு போட்டு கூட்டத்தை கூட்டி உன்னை அசிங்கப்படுத்திடுவேன்.
வச்சே வாய மூடு. இப்ப என்ன உனக்கு காசு வேணும் அவ்வளவுதானே? அதுக்கு தானே இப்படி கத்திக்கிட்டு கிடக்க. இந்த அப்படி போதுமா? நீ கேட்ட பணத்தை உன் மூஞ்சிலே விட்டு எறிஞ்சிட்டேன். இன்னொரு தடவை என் கண்ணு முன்னாடி வந்து அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
Hello mister,
You bloody, உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என் முகத்துக்கு முன்னாடியே சொடக்கு போட்டு என்ன இவ்வளவு திமிரா கூப்பிடுவே நீ? ஹா என்னடி, அதான் நீ கேட்ட பணத்தை உன் மூஞ்சிலே விட்டு எறிஞ்சிட்டேனே. ஹா
முதல்ல பணத்தை மதிக்க கத்துக்க. அது சரி, உனக்கு மனுஷங்களே மதிக்க தரல, நீ பணத்தை மதிப்பியா? இங்க பாரு, நான் ஒன்றும் உங்ககிட்ட கதை பேசுறதுக்காக உன்னை கூப்பிடல. நீ தானே இடிச்சு எல்லா திங்ஸையும் கீழே தள்ளி விட்ட.
ஒழுங்கு மரியாதையா எல்லாத்தையும் எடுத்து என் கையில கொடுத்துட்டு போ.
What what did you say? தரையில கிடக்குற எல்லாத்தையும் எடுத்து நான் உன்கிட்ட கொடுக்கணுமா? ஹே என்னடி, ஹா பொறுமையா இருந்தா ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க. இங்க பாரு, நீ சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு நான் ஒன்னும் உன் புருஷன் கிடையாது, புரிஞ்சதா? இதெல்லாம் என்னால செய்ய முடியாது.
ஏய் என்னடா, ஏதோ நான் தள்ளி விட்ட பொருளெல்லாம் பொண்ணை எடுக்க சொன்ன மாதிரி ரொம்ப ஓவரா குதிக்கிற. இது எல்லாத்தையும் நீ தானே வண்டியை வச்சு இடிச்சு தள்ளிவிட்ட, அப்போ நீ தான் எல்லாத்தையும் எடுத்து கொடுக்கணும். இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா எல்லா திங்ஸையும் எடுத்து என் கையில கொடுக்கலன்னு வச்சுக்கோயேன், இப்போவே கத்தி கூப்பாடு போட்டுருவேன், புரிஞ்சுதா?
ஷிட், ச்சே, இந்த புடி.
ம் thank you hero sir.
ஏய் என்னடி, ஹா இது எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமா ஒரு நாள் உனக்கு வச்சுக்கிறேன்டி. இன்னொரு தடவை என் கண்ணு முன்னாடி நீ வந்த அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஹலோ மிஸ்டர், இங்க யாரும் உங்க கண்ணு முன்னாடி வரணுங்கிறதுக்காக தவம்லாம் கிடைக்கல. நானும் அதே தான் சொல்றேன், சின்ன ஒரு தடவை என் கண்ணு முன்னாடி வந்துடாதீங்க.
ச்சே, சரியான திமிர் பிடிச்சவ. இந்த மாதிரி திமிர் பிடிச்ச ஒரு பொண்ணை நான் பார்த்ததே இல்லை. இருக்குடி இருக்கு, இது எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமா ஒரு நாளைக்கு உனக்கு இருக்குடி.
ஹே மித்து, இது அவன் தானடி அன்னைக்கு ரோட்ல என்ன இதுனே கேட்காம வந்து அரைஞ்சிட்டு அரை வாங்கிட்டு போனானே, அவன் தானே?
ஆமா வைஷு, அவனே தான், அதே திமிர் பிடிச்சவன் தான். சரியான பணக்கார திமிர் பிடிச்சவன்டி.
ஹே மித்து, என்னடி ரெண்டு பேரும் அடிக்கடி முட்டிக்கிட்டே இருக்கீங்க, இன்னைக்கு என்னடி பிரச்சனை?
அத்தை ஏண்டி கேட்குற? இரிட்டேட்டிங் ஃபெல்லோ, அவனை நினச்சாவே பத்திக்கிட்டு வருது. டைம் ஆயிடுச்சு வைஷு, முதல்ல வண்டி எடு, நான் போகும்போது என்ன நடந்துச்சுங்கிறத சொல்கிறேன்.
சரி சரி மித்து, நீ டென்ஷன் ஆகாத. சரி வா, முதல்ல வண்டியில ஏறு போலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எபிசோட் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு எபிசோட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
அம்மா ஃப்ரெண்ட்ஸ், இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நாங்கள் அடுத்த எபிசோடில் பார்க்குறோம். Thanks for வாட்சிங்.